வணக்கம் பாலமுருகன். நேரம் நெருங்கிருச்சு, எல்லா பயல்களும் மிகுந்த கவனத்தோட இருக்கணும். இனிமே வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை யோசிங்க, இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் செம்மையா பஞ்சர் அடிக்கக்கூடிய காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வச்சிருக்கான் ஒருத்தன்.
இதுவரை நீங்க எழுதுனது, இதுவரை நீங்க செய்தது, இதுவரை நீங்க பொறுப்பற்று இருந்தது இதெல்லாம் அழிச்சு. ஆனால் இனி நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காலடி தடத்திலும் மிகுந்த கவனம். ஒரு முறைக்கு இருமுறை அல்ல, ஓராயிரம் முறை யோசிங்க, சிந்திங்க. அப்படி எடுத்து கவனமாக வைங்க. நீங்கள் ஒரு அடிமை தேசினத்தின் உரிமைக்கு போராட வந்த ஒரு புரட்சியாளன் என்கிற எண்ணம் ஒவ்வொருத்தருக்கும். நீங்க ஒரு கட்சி, அதுல ஒரு தொண்டை, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் கிடையாது. கட்சியில் இவர் முன்னாடி இருந்திருக்கிறார், பின்னாடி இருந்து பின்னாடி இருந்தவர் சுட்டாலும் துப்பாக்கி சுடும், இன்னைக்கு சேர்ந்தவர் சுட்டாலும் சுடும், அறுபது வருஷமா இருக்கிறவர் சுட்டாலும் சுடும். அதனால இவர் சின்ன வீரர் பெரிய வீரர்னு இல்ல, எவன் ஈடுபாட்டோடு சண்டை செய்யறானோ அவன் தாங்க, அதுதான் முக்கியம்.
அது வேற யாரும் கிடையாது, மேற்படியான் தான் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது என்னடா நீ பழைய வீடியோல கொண்டுட்டு வந்து புதுசா மிக்ஸ் பண்ணி விடுறியா அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் கேட்கலாம். நான் ஒன்றும் அப்படி சொல்லல, அவர் தான் சொல்லியிருக்காருன்னு தம்பிங்கெல்லாம் சொல்லுவாங்க. மூன்று காலத்தையும் உணர்ந்து எங்க அண்ணன் வாயை திறந்தாருன்னா அப்படி முத்தா உதிர்ப்பாரு. அவரு பத்து வருடங்கள் இருபது வருடங்களுக்கு முன்னாடி என்னென்ன நடக்குது, பின்னாடி என்னென்ன நடக்க போகுது எல்லாத்தையும் உணர்ந்துதான் பேசுவாரு. அந்த மாதிரி இவனுக்கெல்லாம் ஓலா வண்டியை உருட்டுவாங்க. அதாவது கொஞ்ச நாளாவே பேச்சையும் காணா மூச்சையும் காணா, ஆளு வாயில பஞ்சு வச்சு அடைச்ச மாதிரி போய் ஓரமா உட்காந்துட்டா. அப்படி ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா இங்க நிலவரம் எல்லாமே செம்மையான கலவரமா மாறிக்கிட்டு இருக்கு. இனிமே ஆர் எஸ் எஸ் இருக்காது, முதலாளியும் இருக்க மாட்டார்கள், தொழிலாளியும் இருக்க மாட்டார்கள். ஒட்டு மொத்தமாக ஆர் எஸ் எஸ் ஒழித்து கட்டுவதுதான் எனது வேலைன்னு சொல்லி ராகுல் அங்க கிளம்பிட்டாரு. இன்னைக்கு அங்க வாரணாசியில கேடுகட்டத்தனமா மோடிக்கு ஊத்தி மூடக்கூடிய அளவிற்கு அங்க ரோட் ஷோ நடத்தி அவனுங்க மட்டும் நடத்திட்டு இருக்காங்க. பிரியங்கா உள்ள பூந்த உடனே பயங்கரமான வரவேற்பு அங்க ஓடிட்டு இருக்கு. காரணம், பாசிசம் வீழ்ச்சியை நோக்கி போவதற்கான மிகப்பெரிய சூழல் இப்ப நமக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இந்த அல்லு சில்லறைகள் சொம்பு தூக்கிகள்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு மறுபடியும் பழைய கருப்பு சட்டை பாணியில் நமது குரல்களை லைட்டாக தூக்கிவிட்டு பார்த்து கொஞ்சம் சமரசம் செய்து கொண்டு வண்டியை ஓட்டலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அது என்ன பேசியிருக்கான் அப்படிங்கறத முக்கியமான விஷயம்.
அதுலயும் தெளிவா இவன் பேசியிருக்கிறான், நீங்கள் எல்லாம் அடிமை சேவகம் செய்வதற்கு வரல, கட்சியில பழைய ஆளு புது ஆளு அப்படி எல்லாம் பார்க்க கூடாது, பழைய துப்பாக்கியா இருந்தாலும் சரி புது துப்பாக்கியா இருந்தாலும் எடுத்து சுட்டோம்னா டப்புன்னு சுடுமா. எவ்வளவு பெரிய தத்துவம் சொல்லியிருக்கான் பாருங்க. அதாவது சீனியாரிட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு எவனுமே என்கிட்ட வந்து நிக்காதீங்க. ஏன்னா இங்க சீனியாரிட்டியும் கிடையாது ஜூனியாரிட்டியும் கிடையாது, எல்லா கூந்தலும் ஒண்ணுதான். ஏன்னு கேட்டா எனக்கு கீழே எல்லா பயிரும் என்னுடைய கூந்தலுக்கு சமம். அதாவது தமிழில் சொல்லணும்னு சொன்னா என் மயிருக்கு சமம் அப்படிங்கிறத மறுபடி மறுபடியும் சொல்லியிருக்கான். அதுல இன்னொன்னு தெளிவா சொல்லியிருக்கான். என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிறவன் எல்லாம் அவன் அவன் அறிவுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு எல்லாம் செய்யாதீங்க. இங்க வந்து உட்காந்துட்டீங்கன்னா கட்சியை தூக்கி கோபுரத்துல நிப்பாட்டுவதற்கான வேலையை மட்டும் செய்ய. இங்க தலைமைக்கு என்னென்ன வேலை செய்யணும், தலைமையை எப்படி வழி நடத்தணும், தலைமையை எப்படி கொண்டுட்டு போகணும், தலைமை யாரிடம் இருக்கும், தலைமை என்னவாக டிரான்ஸ்பரேஷன் ஆகும், எல்லாமே எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு என்றால் அன்னிக்கு தெரியும், அன்னிக்கு என்றால் அன்னியோட குழந்தைகளுக்கு தெரியும். அதாவது இது குடும்ப கட்சி. அதனால இங்க இருக்கக்கூடிய யாருமே தனிப்பட்ட முறையில ஜனநாயகம் பேசிக்கிட்டு எவனும் உள்ள வந்துடாங்க. அதாவது உருப்படியா எப்படி பேசணும்னு கேட்டா, இனி வரக்கூடிய ஜாம்பிஸ் எல்லாம் எப்படி இருக்கணும்னு கேட்டா, குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஜாம்பிஸ் என்றாலே அவனுங்களுக்கு அறிவு கிடையாது அப்படிங்கிறது தெரியும், எல்லாருக்கும் தெரியும், ஜாம்பிஸுக்கும் தெரியும், வெளியில இருந்து பார்க்கக்கூடிய நமக்கும் தெரியும். ஆனால் இந்த முட்டாள்தனமான நூறு சதவிகிதம் மண்டையை கழுவி காயப்பட்டிருக்கக்கூடிய எம்டி பிரெயின் இருக்காங்க பாத்தீங்களா, மண்டைங்களுக்கெல்லாம் இனிமே வேலை கிடையாது. ஆள் ஆளுக்கு கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸ் வலைத்தளத்துல போட்டு நம்மள செம்மையா கிழிச்சு தோரணம் கட்டி தொங்க விட்டுட்டாங்க. அதனால குறைந்தபட்சம் இனிமேல் அறிவு ரீதியாக நாம் பேச வேண்டும். ரொம்ப நாளைக்கு நம்ம அந்த திராவிட கருத்தியலை வச்சுக்கிட்டு ஓலா வண்டியெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருந்தோம். இப்ப அதுக்கு சேர்த்து பஞ்சர் அடிச்சு விட்டாங்க. திராவிடம் அப்படிங்கிறதுக்கு லட்சக்கணக்கா கோடிக்கணக்கான விளக்கங்களை சொல்லிட்டாங்க. அதனால இந்த திராவிட கச்சேரி எல்லாம் வந்துகிட்டு கஸ்தூரியோட போயிருச்சு, கஸ்தூரிக்கும் அண்ணனுக்கு இருக்கக்கூடிய அன்போட போயிருச்சுன்னு சொல்லி பழைய நிலைமை ஆயிடுச்சு. அதனால புதுசா இனிமே தொல்பொருள் ஆராய்ச்சி அந்த மாதிரி ஆராய்ச்சியெல்லாம் தோண்டி துருப்பிடிச்சு கீழே படுத்து கிடக்கிறதெல்லாம் தூக்கி கொண்டு முன்னாடி காட்சி பொருளுக்கு வச்சா இனிமே நாம் அனைவருமே நாம் தமிழர் நாமுடைய நம்மளுடைய பாரம்பரியத்தை மீட்டெடுப்பதற்கான வரலாற்று தொன்மைகள் எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து உங்க முன்னாடி போட்டு பாருங்க பாருங்க எங்க அண்ணனுடைய மூதாதையார் எல்லாருமே எந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக அந்த காலகட்டத்தை ஆட்சியில் ஆட்சி பண்ணியிருக்கிறார். அதனால வந்துகிட்டு நீங்க இப்படிலாம் திராவிட கருத்தை வந்து பேசிக்கிட்டு இனத்தை வந்து நாசம் செய்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த சொம்பு அடிக்கிறதுக்குன்னே ஒரு குரூப்பை கிளம்பி இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாமே தன்னை வரலாற்று ஆய்வாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாங்க. அந்த மாதிரி ஒரு சொம்படிச்சான் குஞ்சு இப்ப கொஞ்ச நாளா பேசிட்டு இருக்கான். அவங்க என்ன சொல்றான்னு கேட்டுட்டீங்கன்னா,
இந்த உலகத்தில் மிக நீண்ட காலம் இருக்கக்கூடிய அரச வம்சங்கள் என்னன்னு ஒரு பட்டியல், இருபத்தஞ்சு அரச வம்சங்களோட பட்டியலை வந்துட்டு ஒரு ஆங்கில இதழ் வந்து வெளியிடுறாங்க.
அந்த அரச வம்சங்களுடைய பட்டியலில் முதல் ஐந்து இடங்கள்ல இருக்கக்கூடிய அரச வம்சங்களை பார்த்தோம்னா முதலாவது இடம் பாண்டியர்கள், ரெண்டாவது இடம் சோழர்கள், நான்காவது இடம் சேரர்கள். ஆனால் அந்த பட்டியலை படிக்கிற யாருக்குமே தமிழர்கள்லாம் யாருன்னு தெரியல. அப்போ நமக்கு முன்னாடி இருந்தவங்க ஒழுங்காக தான் இருந்திருக்காங்க, நம்ம ஒழுங்கா இருந்தோமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? தமிழர்கள் எந்த இடத்திலே அறிவியல் பேச சென்றாலும், அதாவது அவங்களோட அறிவியலை பேச சென்றாலும் அதை வந்து இழிவுபடுத்துறது. தமிழர்கள் அவங்க மொழியில எங்கேயாவது பொது இடத்துல பேசினா அதை வந்து கல்வி அறிவின்மை என்பதாக காட்டுவது. தமிழர்கள் வந்து அவங்களுடைய மருத்துவத்தை மேற்கொண்டா அது வந்து மருத்துவ அறியாமை என்று கற்பிப்பது. தமிழர்கள் தங்கள் மொழிக்காக ஏதாவது செய்தால் அதை மொழி வெறி என்று கற்பிப்பது. தமிழர்கள் தங்களுடைய பண்பாட்டையோ நாகரிகத்தையோ கடைபிடித்தால் அதை வந்து பிற்போக்குத்தனம் என்று சொல்வது. இப்படியாக தமிழர்கள் வந்து குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். இப்படி தாக்கி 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 என்ன பண்றாங்கன்னா உளவியல் ரீதியாக நாம் வளர முடியாமல் செய்கிறார்கள். இதுதான் இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்தில் நடப்பது. விட்டா இனிமேலும் நடக்க போகுது.
மிக மிக ஆபத்தான கருத்துக்களை மறுபடி மறுபடி சொல்கிறான். எப்படி இவன் சீமான் பார்ப்பானை ஐயர் என்று சொல்கிறானோ, சீமான் பார்ப்பானை பிராமணர் என்று சொல்கிறான். பார்ப்பானை ஐயர் என்று சொன்னா கூட அந்த ஆளை வந்துகிட்டு ஜாதியை, அவனுடைய ஜாதி ஓகே ரைட்டு, தேவர் செட்டியார் அந்த மாதிரி ஐயருங்கிறது ஒரு ஜாதியா போயிரும். ஆனா பிராமணன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உன்னுடைய சூத்திரத்தன்மையை நீ ஏற்றுக்கொள்வதாக அர்த்தம். பிராமணன்னா அவன் வந்து தலையில பிறந்தவன், நான் தேவடியார் மகன்கிறத ஒப்புக்கொள்ளக்கூடிய வார்த்தை தான் பிராமணன்ங்கிற வார்த்தை. அந்த பிராமணன் அப்படிங்கிற வார்த்தையை மிக தெளிவாக அதை அப்படியே ஐக்கியமா குனிந்து வளைந்து அந்த வார்த்தையை பயன்படுத்துவான் அந்த சீமான். எந்த இடத்துல பார்த்தாலும் பிராமணன் அப்படிங்கிறது. அந்த பிராமணாகிரசியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த சீமான் வந்துகிட்டு கடைக்கோடியில இருக்கக்கூடிய தமிழர்கள் வரைக்கும் அவர்களை தமிழ் படுத்துவது அப்படிங்கிறது தான் மிக தெளிவான விஷயம். அந்த விஷயத்தை இப்ப இருக்கக்கூடிய சொம்படிச்சான் குஞ்சு என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவரும் அந்த காலகட்டத்தில் அனைத்துமே சரியாக இருந்தது, இப்போது மாறிவிட்டது. எப்படி சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஆங்கிலத்துக்கு எதிராக திருப்பி விடுவது, அதாவது அவன் சொல்லக்கூடிய இந்தியை இவன் ஏற்றுக்கொள்வது. ஆனால் இங்கே மெக்காலே கல்வி சிஸ்டம் வந்ததுக்கு பிறகு பார்ப்பனியத்தால் வீழ்ந்து போன நமது கல்வி நிலை ஆங்கிலத்தால் மீண்டு எழுந்து வந்தக்கூடிய வரலாற்றை திரித்து இப்போ அந்த பழம் இங்கே திராவிடம் அப்படிங்கிற கருத்தியல் பேசக்கூடிய ஆட்கள் வந்துகிட்டு பழம் ஆரம்பத்துல எல்லாமே சரியா இருந்தது. ஆரம்பத்துல மன்னராட்சி காலத்துல எது சரியாக இருந்தது என்றால், பார்ப்பான் படித்தான், தமிழன் படிக்கவில்லை. பார்ப்பான் படிப்பதற்கு தமிழன் உறுதுணையாக இருந்தான். என்ன பண்ணான்னு கேட்டா, விறகு கட்டெல்லாம் ஒடிச்சிட்டு வந்து அவனுக்கு நெய்யும் பருப்புமா சோறாக்கி போட்டு அவனுக்கு தேவையான உணவு தானியங்களை சமைச்சு கொடுத்து பொண்ணும் பொருளும் கொடுத்து படிப்பதற்கு உதவியாக இருந்தான். நாம் கைரேகைகளை உருட்டி கொண்டிருந்தோம். இந்த வரலாற்றை திரிப்பதற்கு தான் இந்த சொம்படிச்சான் குஞ்சு கரெக்டா சொல்றான். அந்த காலகட்டத்தில் அனைத்துமே சரியாக இருந்தது. எப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாருமே நாம் தமிழரில் உருவாகி வருகிறார்கள், அதை நீங்க பாருங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இனிமேல் அங்கே நாக்பூரே ஆட்டம் காளி படுதா காளி என்று ஓடிவிட்டது. அவர்களுக்கு இவர்கள் வாங்கிய எலும்பு துண்டுக்காக அப்படி கண்களை மூடிக்கொண்டு விசுவாசம் காட்டுவதில் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சளைத்தவன் அல்ல என்பதற்கு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த ntk நாம் தமிழர்ங்கிறது வந்துட்டு ஆர்எஸ்எஸ் அடிமை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இவங்க முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமேலும் உங்களுடைய வாட்ஸ்அப் பலிக்காது, எண்ணெய் செலவுதான் மிச்சம், பிள்ளை பிழைக்காது. ஆகவே சட்ட நடவடிக்கைகளுக்கு நீங்கள் அனைவரும் தயாராக இருங்கள். அது என்ன சட்ட நடவடிக்கை என்று கேட்டால், பதினான்கு ஆண்டுகளாக நீங்கள் பேசிய பேச்சு அனைத்தையும் நினைவு கூர்ந்து பாருங்கள். வரிசையாக உங்களுக்கு வார்த்தைகள் வருகிறதோ இல்லையோ, உங்களுக்கு வழக்குகள் வரும்.
ஆரம்பிக்கலாங்களா?